சுருக்கமாக அதே சமயத்திலே பள்ளியினுடைய நிகழ்வுகளை பாராட்டி சென்ற கவுன்சிலர் அவர்களுக்கு நன்றி பாராட்டி அடுத்ததாக
கம்லிம்பட்டி பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் திரு கு கண்ணையன் அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அவர் இப்பள்ளியினுடைய முன்னாள் மாணவர்.
சீரோடும் சிறப்போடும் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் நமது இணை இயக்குனர் அவர்களை, இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த ஊராட்சியின் தலைவர் அவர்களை, மதிப்பிற்குரிய எங்களுடைய உதவி தொடக்கல்வி அலுவலர்களே மற்றும் வட்டார வள அமைப்பாளர்களே, மேலும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற அனைத்து பெருமக்களை, ஆசிரியர்களை, மாணவர்களை அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது நான் படித்த பள்ளி, மிகவும் பெருமையாக இருக்கின்றது. இந்த பள்ளியிலே ஆண்டு விழா நடைபெறுவதற்கு மிகவும் முயற்சி எடுத்து ஒரு சிறப்பானது ஒரு விழாவை ஏற்பாடு செய்திருக்கின்ற இப்பள்ளியின் தலைமை ஆசிரியரை முதலில் நான் பாராட்டுகின்றேன், வாழ்த்துகின்றேன். இரண்டாவதாக இந்த விழாவிற்கு சிறப்பான முறையில் ஒத்துழைப்பு கொடுத்திருக்கின்ற அவருடைய உதவி ஆசிரியர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழாவானது இந்த அளவுக்கு சிறப்பாக நடைபெறுகின்ற அளவிற்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்திருக்கின்ற இந்த ஊரில் உள்ள பிரமுகர்கள் மற்றும் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் தங்களுடைய ஒத்துழைப்பை கொடுத்து ஒவ்வொரு நிகழ்ச்சியும் தங்களுடைய வீட்டில் நடைபெறுகின்ற ஒரு விழாவாக எடுத்துக்கொண்டு, நிகழ்ச்சியாக எடுத்துக்கொண்டு.
காவலிபாளையம் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் திரு பாபு அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
உரிய நாமநாயக்கம்பட்டி ஊராட்சி ஒன்றியத்தை சேர்ந்த உத்தமபாளையம் காட்டுப்பாளையம் பள்ளி இணைந்து நடத்துகின்ற இந்த ஆண்டு விழாவினுடைய தலைவரும் இந்த நாமநாயக்கம்பட்டி ஊராட்சியினுடைய தலைவரும் இந்த பள்ளியினுடைய கிராம கல்வி குழு தலைவருமான அன்புக்குரிய நண்பர் கிருஷ்ணசாமி அவர்களே, சிறப்புடன் இந்த விழாவை முன்னிலை வைத்து இந்த விழாவை செம்மாந்த முறையில் நடத்துவதற்கு இந்த ஒன்றியத்தில் எங்களுக்கு நல்ல அறிவுரை வழங்கிக் கொண்டிருக்கின்ற, இந்த ஒன்றியத்தை சீரோடும் சிறப்போடும் கொண்டு செல்கின்ற வெள்ளகோயில் உதவி தொடக்க கல்வி அலுவலர் அவர்களே, அனைவருக்கும் கல்வி திட்டம் என்கின்ற அற்புதமான திட்டத்தின் மூலம் வளமான மையமாக இந்த பள்ளிகளை மாற்றிக் கொண்டிருக்கின்ற வளமைய மேற்பார்வையாளர் ஐயா அவர்களே, இந்த விழாவினுடைய சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்து இந்த பகுதி, அதாவது நம்ம மூலனூர் வெள்ளகோவில் இந்த மண்ணின் மைந்தராக இருந்து அரசு பள்ளியிலே படித்து அரசு பள்ளியிலே மிக உயர்ந்த நிலை அடைந்து தான் பணியேற்ற பொறுப்பில் எல்லாம் சிறப்பும் செழுமையும் படைத்து செம்மாந்த நிலை அடைந்து இன்றைக்கு மேல்நிலை கல்வியிலே மெட்ரிக் பள்ளியினுடைய இணை இயக்குநராக பொறுப்பேற்றுக்கின்ற சிறப்பு விருந்தினர் திரு இணை இயக்குனர் கார்மேகம் ஐயா அவர்களே, இந்த விழா மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் இந்நாள் ஊராட்சி மன்ற தலைவர்களே, இப்பகுதியினுடைய ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் அவர்களே, இந்த பள்ளிக்கு பெருந்திரளான நிதியை வழங்கி இந்த பள்ளியை சிறந்த ஒரு பள்ளியாக பாரம்பரியமிக்க தொன்மையான இந்த பள்ளியை இன்னும் உயர்த்துவதற்கு பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற நன்கொடையாளர்களே, பள்ளி புரவலர்களே, ஆண்டோர்களே, சான்றோர்களே, பெற்றோர் பெருமக்களே, இந்த பள்ளியினுடைய முன்னாள் மாணவர்களே, வாழ்த்துறை வழங்கி சென்றிருக்கின்ற தலைமையாசிரியர் பெருமக்களே, இன்னும் வாழ்த்துறை வழங்கி இருக்கின்ற தலைமையாசிரியர் பெருமக்களே, இந்த பள்ளியினுடைய ஆண்டு விழாவுக்கு வருகை புரிந்திருக்கின்ற வெள்ளகோயில் ஒன்றியத்தைச் சேர்ந்த ஆசிரியர் நண்பர்களே, ஆசிரியர் பயிற்றுநர்களே, அன்பர்களே, சான்றோர்களே, இப்பள்ளியினுடைய இந்த விழாவை இவ்வளவு சிறப்பான முறையில் நடத்துவதற்கு அல்லும் பகலும் இந்த ஒரு மாதமாக பாடுபட்டுக் கொண்டு தன் குடும்பத்தை போல இப்பள்ளி
அரசு மேல்நிலைப்பள்ளியினுடைய கணித ஆசிரியர் திரு ஆ. முருகேசன் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
மேடையில் அமர்ந்திருக்கின்ற இந்த விழாவினுடைய சிறப்பு அழைப்பாளர் முதற்கொண்டு அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த பள்ளியினுடைய ஆண்டு விழா திரு குணசேகரன் ஆசிரியர் தலைமை ஆசிரியருடைய தலைமையில் இரண்டாவது ஆண்டாக மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. திரு குணசேகரனை கடந்த 10 ஆண்டுகளாக எனக்கு நன்கு தெரியும். எந்த பள்ளிக்கு சென்றாலும் அவர் மிகச் சிறப்பாக எடுத்து கல்வி திறன் ஆற்றுவதிலும் சரி, கற்பிப்பதிலும் சரி, அதே சமயத்திலே கலை, இலக்கியம், கலாச்சாரம் போன்ற நிகழ்ச்சிகளை நடத்துவதிலும் சரி மிகச்சிறப்பாக முன்னின்று மிகச்சிறப்பாக நடத்துவதில் வல்லமை பெற்றவர். அதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக இந்த விழா சிறக்க மிகப்பெரிய சான்றோர்களையும் ஆன்றோர்களையும் அழைத்து வந்து மிகச் சிறப்பாக விழா நடத்துபவர். எல்லாவற்றுக்கும் மேலாக கடந்த 3 ஆண்டுகளாக நான் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பணியாற்றி வருகிறேன். இந்த ஊரை பொறுத்தவரை இந்த ஊரில் இருக்கக்கூடிய இந்நாள் தலைவர், முன்னாள் தலைவர், பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் மற்றும் இப்பள்ளியிலே பயின்ற கல்வியாளர்கள் அனைவரும் தொடக்க பள்ளிக்கும் சரி, அரசு மேல்நிலைப் பள்ளிக்கும் சரி, எந்த ஒரு செயல் செய்ய வேண்டுமானாலும் சரி, அல்லது உதவி கேட்டாலும் சரி, கேட்டவுடன் அடுத்த கணமே செய்துவிடக்கூடிய நல்ல மனம் படைத்த நல்லவர்கள் வாழ்கின்ற இந்த பூமியிலே பணியாற்றுவதிலே எங்களுக்கு மிகுந்த பெருமையும் மகிழ்ச்சியும் உள்ளது. அதற்கு விடையளிக்கும் விதமாகத்தான் இப்பள்ளியிலே மிகச் சிறப்பாக ஆண்டு விழா நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு விழா சிறக்கவும் எங்கள் பள்ளி சார்பாக எங்களது பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர்களும் மற்றும் விஎல்சி தலைவர்களும் கேட்டுக்கொண்ட சில கோரிக்கைகளை ஐயா அவர்கள் முன்னின்று நடத்துவார் என்ற நம்பிக்கையோடும் இந்த விழா மிகச் சிறப்பாக நடந்து வெற்றி பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நமது சிறப்பு விருந்தினர் ஐயா அவர்கள் உரையாற்றுவதற்கு முதலாக எனது பள்ளியினுடைய மாணவி, 5ஆம் வகுப்பு மாணவி ஆண்டறிக்கை வாசிப்பார்.
ஆண்டறிக்கை 2009-2010. பழம் பெருமை வாய்ந்த ஊராட்சி ஒன்றிய உத்தமபாளையம் ஆரம்ப பள்ளி 2009-2010 கல்வி ஆண்டின் ஆண்டறிக்கை.
இங்கு கூடியுள்ள உங்கள் அனைவரின் முன் பணிவோடு பதிவு செய்கிறேன். வலது பக்கம் சிவபெருமான் ஆலயம், இடது பக்கம் ஸ்ரீ மாரியம்மன் கோவில். இந்த இரண்டுக்கும் நடுவில் மிகச் சிறப்பாக மாணவர்களை மேடையிலும் நடையிலும் உயர்த்தி உன்னத இடத்தில் அமர்த்தி உயர்ந்து நிற்கக்கூடிய அறிவு திருக்கோவில் தான் நமது உத்தமபாளையம் துவக்கப்பள்ளி. 3 தலைமுறையினர் இப்பள்ளியில் தமிழ் வழியில் தரமான கல்வி கற்றுச் சென்றுள்ளனர். நாளது தேதி வரை இப்பள்ளி 5395 பேர் கல்வி கற்றுச் சென்றுள்ளனர். இப்பள்ளி 30/6/1999 வரை நடுநிலை பள்ளியாக இருந்து பின் உயர்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. பின் 30/6/2008 மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டு செயல்பட்டு வருகிறது. எனவே இது ஒரு தாய் பள்ளியாகும். இப்பள்ளியில் படித்தவர்கள் இன்று இந்தியாவில் மட்டுமல்ல, உலக நாடுகளில் பல்வேறு இடங்களிலும் பொறியாளர்களாகவும் தொழில் அதிபர்களாகவும் ஆசிரியர்களாகவும் மற்றும் பல துறைகளிலும் சிறப்பான நிலையில் வளர்ந்து நல்ல நிலையில் உள்ளனர். அதற்கு உதாரணம் அமெரிக்காவில் பொறியாளர்களாக உள்ள திரு பி லோகநாதன் அவர்கள், திரு பி கந்தசாமி அவர்கள், திரு பி கதிர்வேல் அவர்கள் ஆகியோர் ஆகும். அதோடு மட்டுமல்ல, இந்த மேடையில் தற்போது வீற்றிருக்கும் இந்நாள் பஞ்சாயத்து தலைவர் திரு பி கிருஷ்ணசாமி அவர்கள், முன்னாள் பஞ்சாயத்து தலைவர்கள் திரு சி டி தண்டபாணி அவர்கள், திரு டி ஆர் சோமசுந்தரம் அவர்கள், திரு கே சேகர் அவர்கள், திரு சி முருகேசன் அவர்கள் போன்றவர்களும் ஆண்டு விழா அழைப்பிதழில் அச்சடிக்கப்பட்டுள்ள அன்பளிப்பு வழங்கிய பெரும்பான்மையோர் இப்பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் என்பதில் நாங்கள் பெருமிதம் அடைகிறோம். மக்கள் தொகை. பள்ளியின் மக்கள் தொகை கணக்கெடுப்பு பகுதிகள் உத்தமபாளையம், தாசமநாயக்கன்பட்டி, சாலைப்புதூர், பாரதி நகர் ஆகிய சிற்றூர்கள் ஆகும். இதன் மொத்த மக்கள் தொகை 2110. இதில் ஆண்கள் 1059, பெண்கள் 1051. இப்பள்ளிக்கு ஒரு தலைமை ஆசிரியர் பணியிடமும் 3 இடைநிலை ஆசிரியர் பணியிடமும் ஆக மொத்தம் 4 ஆசிரியர் பணியிடங்கள் அனுமதிக்கப்பட்டுள்ளன. தற்சமயம் நால்வரும் பணிபுரிகின்றனர். மேலும் பள்ளிக்கு சத்துணவு அமைப்பாளர் ஒருவரும் 2 சமையலரும் அனுமதிக்கப்பட்டு பணிபுரிகின்றனர். பள்ளி வளாகத்திலேயே அங்கன்வாடி மையம் உள்ளது. இதில் ஒரு அமைப்பாளரும் சமையலரும் பணிபுரிகின்றனர். பள்ளி வயது குழந்தைகள் அனைவரும் பள்ளியில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இதில் ஆண்கள் 64, பெண்கள் 67, மொத்தம் 131 பேர்கள் ஆகும். இப்பள்ளி வயது குழந்தைகளில் 178 பேர் வேறு பள்ளிகளில் படிக்கின்றனர். பள்ளி செயல்பாடுகள். வாரத்தில் திங்கள் மற்றும் வெள்ளி 2 தேசிய கொடி ஏற்றப்படுகிறது. தினசரி வழிபாட்டு கூடத்தில் உறுதிமொழி, திருக்குறள், வாய்ப்பாடு, செய்தி வாசிப்பு, நலமுடன் வாழ 10 கட்டளைகள், பொது அறிவு ஆகியவை நடைமுறைப்படுத்தப்படுகிறது. காலை முதல் மாலை வரை குழந்தைகள் சோர்வின்றி கல்வி பயிலும் வகையில் பள்ளி சூழல் அமைந்துள்ளது. பள்ளியில் பாடங்களை செயல்வழி கற்றல் மூலம் கற்றுக்கொள்கிறோம். ஆங்கில அறிவையும் ஆங்கில பேச்சாற்றலையும் வளர்க்க ஹலோ இங்கிலீஷ் குறுந்தகடுகள் மூலமும் மற்றும் ஆங்கில பாடல்கள் அடங்கிய குறுந்தகடுகள் மூலமும் சிறப்பாக கற்றுத்தரப்படுகிறது. மொழி அறிவை வளர்க்க புத்தக பூங்கொத்து, நூல் அறிவை வளர்க்க நூலக புத்தகங்கள், படிப்பு போன்றவை எங்கள் பள்ளியின் செயல்பாட்டில் உள்ளன. தற்கால நவீன முன்னேற்றத்திற்கு ஏற்ப கணினி பயிற்சியும் இதற்கென ஒரு கணினி கருவியும் கணினி வகுப்புக்கான தனி பாடப்பிரிவும் ஏற்படுத்தப்பட்டு கற்றுத்தரப்படுகிறது. விளையாட்டு போட்டி, ஓவிய போட்டி போன்றவைகள் நடத்தப்பட்டு மாணவர்களின் தனித்திறன் வளர்க்கப்பட்டு பரிசுகளும் இக்கல்வி ஆண்டில் வழங்கப்பட்டுள்ளன. நலத்திட்டங்கள், அன்பளிப்புகள். குழந்தைகளுக்கு சத்தான காய்கறிகளும் கீரைகளும் வாரத்தில் 3 முறை முட்டையுடன் கூடிய சத்தான உணவு வழங்கப்படுகின்றன. அனைவருக்கும் கல்வி திட்டத்தின் மூலம் கணித கருவி பெட்டி பெறப்பட்டுள்ளது. இதன் மதிப்பு ரூ. 5000 ஆகும். அனைவருக்கும் கல்வி திட்டத்தில் நவீன கழிப்பறை கட்டப்பட்டுள்ளது. மதிப்பு ரூபாய் 50,000 ஆகும். இதற்கு கூடுதல் நிதி திரு லோகநாதன் அவர்கள், திரு கந்தசாமி அவர்கள் ரூ. 10,000 ஆகும். இப்பள்ளிக்கு நமக்கு நாமே திட்டத்தில் கணினி பெறப்பட்டுள்ளது. இதன் மதிப்பு ரூ. 40,000 ஆகும். நிதி உதவி செய்தவர்கள் ஆயி அம்மன் பைனான்ஸ் நிர்வாக இயக்குனர் திரு டி வசந்தகுமார் அவர்கள் ரூ. 6,000, திரு எஸ் சோமசுந்தரம் அவர்கள் ரூ. 7,000. இப்பள்ளிக்கு முழுவதும் சுற்றுச்சுவர் கட்டப்பட்டுள்ளது. மதிப்பு ரூ. 3.5 லட்சம். இதற்கு நன்கொடை அளித்தவர்கள் தாசவநாயக்கன்பட்டி முன்னாள் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் ரூபாய் 20,000. முன்னாள் மாணவர்கள் திரு லோகநாதன் அவர்கள், திரு கந்தசாமி அவர்கள் ரூ. 20,000. முன்னாள் பழனி பாராளுமன்ற உறுப்பினர் திரு எஸ்.கே. கார்வேந்தன் அவர்கள் தொகுதி மேம்பாட்டு நிதி ரூ. 1.5 லட்சம். நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு மு.பெ. சாமிநாதன் அவர்கள் தொகுதி மேம்பாட்டு நிதி ரூ. 50,000. புரவலர் திட்டம். இப்பள்ளியில் புரவலர் திட்டம் சிறப்பாக நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இப்புரவலர் திட்டத்தில் தலா ரூ. 1000 கொடுத்து இதுவரை 60 புரவலர்கள் சேர்க்கப்பட்டு இதன் தொகை ரூ. 60,000. நல்ல ஆலோசனைகளை எமக்கு வழங்க இந்த வளாகத்தில் குடியிருக்கும் அனைவரையும் கேட்டு பணிவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு நீண்ட உரையை ஆற்றி ஒரு பட்ஜெட் செஷன் போல இந்த பள்ளியினுடைய செயல்பாடுகளை பட்டியலிட்ட பள்ளி மாணவிக்கு நன்றி பாராட்டி, இவளை இவ்வளவு சிறப்பாக தயார்படுத்திய ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த மேடை மிகுந்த மீண்டும் ஒரு முறை கைதட்டலோடு நன்றி பாராட்ட கடமைப்பட்டுள்ளது.